இல்லைங்க, இப்போ பிரதமருடைய வீடு வழங்கக்கூடிய திட்டத்தை எடுத்துக்கோங்க. அவங்க வந்து அதுக்கு வந்து கிட்டத்தட்ட கால்வாசி தான் வந்து பணம் ஒதுக்கீடு செய்தாங்க. முக்கால் அளவு பணத்தை வந்து தமிழ்நாடு அரசாங்கம் தான் கொடுக்குது. ஏன்னா அவங்க கொடுக்குற அந்த 70,000 ரூபா வச்சுட்டு நம்ம வந்து எந்த வீட்டையும் கட்ட முடியாது. மீதி இருக்கக்கூடிய முக்கால் தொகையை வந்து தமிழ்நாடு அரசாங்கம் கொடுக்கும் பொழுது, ஆனா அதை வந்து பிரதமர் மந்திரி வீடு வழங்கக்கூடிய திட்டம்னு பேர் வச்சு அதுல ஸ்டிக்கர் ஒட்டிட்டு இருக்கிறது வந்து எனக்கு தெரிஞ்சு BJP தான். எனக்கு தெரிஞ்சு பல மாநிலத்திலேருந்து வரக்கூடிய எம்பிஸ் வந்து அந்த திட்டத்தை பார்வையிடும் பொழுது அவங்க வந்து ஏன் இதுக்கு வந்து முதல் மந்திரியின் திட்டம்னு பேர் வைக்கலன்னு எங்களையே கேட்குறாங்க. அதனால யார் ஸ்டிக்கர் ஓட்டிட்டு இருக்கான்னு உங்களுக்கே தெரியுது.
கனிமொழி எப்பவுமே பொய் சொல்வதில் நம்பர் 1. என்ன சொன்னாங்க? தமிழ்நாட்டில் அதிக விதவைகள் இருப்பது மதுக்கடைகளால், டாஸ்மாக்கினால். அதனால் நாங்கள் ஆட்சிக்கு வந்த உடனே மதுக்கடைகள் அத்தனையும் மூடப்படும், விதவைகள் பாதுகாக்கப்படுவார்கள் என்று சொன்னார். நடந்திருப்பது வேறு. இது மாதிரி கனிமொழி சொல்கிறத நம்ம பெருசாக எடுத்துக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா அவங்க அப்படித்தான் சொல்லுவாங்க. அவங்க முழுக்க முழுக்க அவர்களுடைய பழக்கம் வழக்கம், அதை பெருசுபடுத்த வேண்டிய அவசியம் இல்லை. கனிமொழி எப்பவுமே பொய் சொல்வதில் நம்பர் 1. என்ன சொன்னாங்க? தமிழ்நாட்டில் அதிக விதவைகள் இருப்பது மதுக்கடைகளால், டாஸ்மாக்கினால். அதனால் நாங்கள் ஆட்சிக்கு வந்த உடனே மதுக்கடைகள் அத்தனையும் மூடப்படும், விதவைகள் பாதுகாக்கப்படுவார்கள் என்று சொன்னார். நடந்திருப்பது வேறு. இது மாதிரி கனிமொழி சொல்கிறத நம்ம பெருசாக எடுத்துக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா அவங்க அப்படித்தான் சொல்லுவாங்க. அவங்க முழுக்க முழுக்க அவர்களுடைய பழக்கம் வழக்கம், அதை பெருசுபடுத்த வேண்டிய அவசியம் இல்லை. கனிமொழி எப்பவுமே பொய் சொல்வதில் நம்பர் 1. என்ன சொன்னாங்க? தமிழ்நாட்டில் அதிக விதவைகள் இருப்பது மதுக்கடைகளால், டாஸ்மாக்கினால். அதனால் நாங்கள் ஆட்சிக்கு வந்த உடனே மதுக்கடைகள் அத்தனையும் மூடப்படும், விதவைகள் பாதுகாக்கப்படுவார்கள் என்று சொன்னார். நடந்திருப்பது வேறு. இது மாதிரி கனிமொழி சொல்கிறத நம்ம பெருசாக எடுத்துக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா அவங்க அப்படித்தான் சொல்லுவாங்க. அவங்க முழுக்க முழுக்க அவர்களுடைய பழக்கம் வழக்கம், அதை பெருசுபடுத்த வேண்டிய அவசியம் இல்லை. கனிமொழி எப்பவுமே பொய் சொல்வதில் நம்பர் 1. என்ன சொன்னாங்க? தமிழ்நாட்டில் அதிக விதவைகள் இருப்பது மதுக்கடைகளால், டாஸ்மாக்கினால். அதனால் நாங்கள் ஆட்சிக்கு வந்த உடனே மதுக்கடைகள் அத்தனையும் மூடப்படும், விதவைகள் பாதுகாக்கப்படுவார்கள் என்று சொன்னார். நடந்திருப்பது வேறு. இது மாதிரி கனிமொழி சொல்கிறத நம்ம பெருசாக எடுத்துக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா அவங்க அப்படித்தான் சொல்லுவாங்க. அவங்க முழுக்க முழுக்க அவர்களுடைய பழக்கம் வழக்கம், அதை பெருசுபடுத்த வேண்டிய அவசியம் இல்லை.